மறைந்த மாண்புமிகு அம்மாவின் பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் அம்மாவின் பிறந்த தினத்தை அரசு விழாவாக கொண்டாடக்கூடாது என மு.க.ஸ்டாலின் கூறும் குற்றச்சாட்டுக்கு பொதுமக்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி இவருக்கு என்ன அருகதை இருக்குது? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்திலே எண்ணற்ற நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கும் வேளையிலே அம்மா அவர்கள் நலக்குறைவால் இறந்து விட்டார்கள். அது சமயம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்படாத தலைவர் தமிழகத்திலே ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைக்க வேண்டும் என்ற சதி நோக்கத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலினை வன்முறையாக கண்டிக்கிறேன். இது கண்டிக்கத்தக்கது என்று பொதுமக்கள் சார்பாக கண்டிக்கொண்டிருக்கிறோம்.
மு.க.ஸ்டாலின் அவர்கள் நாவை அடக்கி பேச வேண்டும் என்று இதன் மூலமாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை ஸ்டாலின் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வந்தால் நிச்சயமாக கடுமையாக எங்கள் கண்டனத்தை தெரிவிப்போம் என்பதை இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சார்ந்த செயல் தலைவர் ஸ்டாலின் பேசியிருக்கிறார். அந்த பேச்சானது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பொறுத்த மட்டிலே தமிழக மக்களினுடைய நெஞ்சங்களில் நீங்கா இடம் பிடித்தவர் மட்டுமல்ல, அவர் தமிழக மக்களின் ஒவ்வொரு இல்லங்களிலும் தெய்வமாக இருந்து வருகிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. உலகத் தமிழர்களின் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பற்றி பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சார்ந்த ஸ்டாலினுக்கு எந்த அருகதையும் கிடையாது.
திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மறைந்த முன்னாள் முதல்வர் அம்மா அவர்களுக்கு அரசு விழா எடுக்கக்கூடாது என்று கூறியிருக்கிறார். அதற்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அம்மா அவர்கள் செய்த ஒவ்வொரு திட்டமும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கிறது. அம்மா அவர்கள் ஒவ்வொரு மனிதனின் மனதிலும் தெய்வமாக குடிக்கொண்டிருக்கிறார்.
மாண்புமிகு மறைந்த தமிழக முதலமைச்சர் இதய தெய்வம் அம்மா அவர்களின் பிறந்தநாள் விழாவினை இன்றைக்கு கொண்டாடுவதற்கு திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் மிகவும் கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அளவில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு 1.5 கோடி கட்சிக்காரின் நெஞ்சங்களிலும் 7 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அம்மா அவர்கள் எண்ணற்ற நலத்திட்டங்களை செய்து மக்களுக்காக செய்திருக்கிறார். அவருடைய பிறந்தநாள் விழாவினை கொண்டாடக்கூடாது என்று சொல்வது மிகவும் கண்டிக்கத்தக்க செயலாகும்.
மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களை களங்கப்படுத்தும் வகையில் கலைஞர் மகன் மு.க.ஸ்டாலின் பேசியதற்காக அரியலூர் பொதுமக்களின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஏழை எளிய மக்களுக்கு மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல திட்டங்களை செய்திருக்கின்றார். அம்மா அவர்களின் பிறந்த நாளை ஸ்டாலின் அவர்கள் கொண்டாடக்கூடாது என்று மிகவும் இழிவாக பேசியுள்ளார். அதை நாங்கள் கடுகூர் மக்களின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
மறைந்த முதல்வர் மாண்புமிகு அம்மா அவர்களின் பிறந்தநாளை கொண்டாடியதற்கு அம்மாவை களங்கப்படுத்தும் வகையில் பேசிய கருணாநிதி மகன் ஸ்டாலினை அரியலூர் பொதுமக்கள் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஸ்டாலின் அவர்கள் இதை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. அவர் குடும்பத்தை சார்ந்த கனிமொழி ஏற்கனவே திகார் சிறையில் இருந்து இப்பொழுது ஜாமீனில் தான் வெளிவந்திருக்கிறார். ஆகவே அம்மாவுடைய படத்தையோ இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு சின்னம்மா அவர்கள் தலைமையில் சிறப்பாக எல்லா திட்டங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து அரசு விழாக்களிலோ மற்ற விழாக்களிலும் அம்மா அவர்களின் புகைப்படத்தை போடக்கூடாது என்று சொல்வதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லை என்று அவருக்கு நீலகிரி மாவட்ட சார்பாக கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 69வது பிறந்த நாள் விழாவை மாபெரும் வெற்றி விழாவாக தமிழக அரசின் சிறந்த விழாவாக கொண்டாடப்படுகிறது. அம்மா அவர்களின் சார்பாக 69 லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சமயத்தில் எதிர்க்கட்சி தலைவரான மு.க. ஸ்டாலின் அவர்கள் செயல்படாத செயல் தலைவர் அவர்கள் இந்த விழாவை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவருக்கு அதிகாரமே கிடையாது. இவர் எந்த வகையில் இவர் அம்மாவை குற்றவாளின்னு சொல்றாரு. இது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அம்மாவோட பிறந்த நாளை வந்து அரசியல் விழாவா கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு. அவர் எப்படி அதை சொல்லலாம்? அம்மா வந்து மக்களுக்காக வந்து எவ்வளவோ நல்லது. கருவறையிலேருந்து கல்லறை வரைக்கும் என்னென்ன செய்யணுமோ, ஒரு வீட்டில் வந்து ஒரு தாய் வந்து பிள்ளைங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் அவங்க செஞ்சிருக்காங்க. அந்த அம்மாவோட பிறந்த நாளை வந்து 1.5 கோடி தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் முதற்கொண்டு அவங்களோட வந்து பிறந்த நாளை வந்து கொண்டாடணும்னு நினைக்கிறப்ப இவர் வந்து அதை வந்து சொல்லவே கூடாது. இவர் எப்படி சொல்லலாம்? இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அம்மாவோட பிறந்த நாளை வந்து கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ஸ்டாலினுக்கு கொஞ்சம் கூட அருகதையே கிடையாது.
எதிர்க்கட்சி தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலற்ற தலைவரும் ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப் படங்களை அரசு அலுவலகங்களிலும் அரசு சார்ந்த நிறுவனங்களிலும் அம்மா அவர்களின் புகைப்படத்தை வைக்கக்கூடாது என்று ஊளையிட்டு வருகின்றார். இவர்களின் செயல்பாடுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
திமுகவை சேர்ந்த ஸ்டாலின் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஒரு இழுக்கை தேடித்தரக்கூடிய கருத்தை தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலே முன்வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய அரசியலிலே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய பெயர் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய இடத்திலே இருக்கிறது. அரசு அலுவலகங்களில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே இருக்கிற 7.5 கோடி தமிழர்களுடைய உள்ளங்களிலும் புரட்சி தலைவி அம்மா படமாக வீற்றிருப்பார், பாடமாக வீற்றிருப்பார். இது சத்தியம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை கொலை குற்றவாளி என்று சொல்வதற்கு இவருக்கு எந்த அருகதையும் அற்றவர். இவர் குடும்பத்தில் வேண்டுமானால் கொலை குற்றவாளிகள் இருக்கலாம். கொலை குற்றவாளி என்பதற்கு அர்த்தம் என்ன என்று தெரியுமா? இந்த செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன். இது போன்று துண்டு சீட்டினுடைய துணையின்றி பேசி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும், நான் சார்ந்திருக்கின்ற கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியின் சார்பிலும், என்னுடைய தொகுதியில் இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் சார்பிலும் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.